ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sonima Illam. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ரொம்பவே ஸ்பெஷலான Friday pooja வீடியோ தான். அதுவும் வந்து சித்திரை மாதத்தோட முதல் வெள்ளி.
ஸோ இன்னுமே ரொம்ப ஸ்பெஷலாக இன்றைக்கி நான் இந்த பூஜையை என்னோடய மாமியார் வீட்டில் செஞ்சுருந்தேன். நாங்கள் வெளியிலையும் வந்து குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுறதுனால வெளியில் குலதெய்வ வேலைகள் எல்லாமே எங்கள் மாமியார் பார்த்துக்கிட்டாங்க. உள்ளே வந்து பண்ணக்கூடிய வேலை எல்லாமே வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போ நம்ம வந்து பூஜை பண்ணுறதா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து முழுமுதற் கடவுளான விநாயகரை மனதில் நிலைநிறுத்தி அவருக்கு வந்து நான் செய்யக்கூடிய இந்த பூஜை, எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, நான் பண்ணக்கூடிய பூஜைகள் வந்து சிறப்பாக பண்ணுறதுக்கும் அது நல்லபடியாக வந்து முடிகிறதுக்கும் நீங்கள் தான் எனக்கு துணை நிற்கணும் விநாயகர் பெருமானே அப்படின்னு சொல்லி அவரை வேண்டிட்டு, அவரோட துதி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் பாராயணம் பண்ணிவிட்டு அடுத்ததாக குலதெய்வத்தை மனசில் நினச்சி அவங்களுக்கும் வந்து நன்றியை செலுத்திட்டு தான் நம்மளோட இஷ்ட தெய்வ வழிபாடோ மற்ற சிறப்பு வழிபாடுகளோ செய்யணும். இன்றைக்கி வந்து அத்தை தான் வெளியில் வந்து இந்த பச்சைவாழி அம்மனுக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. வேப்பிலைக்காரி வந்து எங்களோட வேப்பிலை மரத்திலேயே வந்து இருக்காங்க வெளியில். ஸோ எப்போவுமே வந்து இந்த விஷயங்கள்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. Because அவங்க வந்து அதை ஒரு வாழ்வியல் கடமையாக நினச்சி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள மாதிரி அந்த பக்தியெல்லாம் வந்து நமக்கு வர்றதுக்கு இன்னுமே வந்து நிறைய காலங்கள் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு டெடிக்கேட்டிவாக முடியாமல் இருக்கிற டைமில் கூட அவங்க எழுந்து இந்த சாமி வேலையை மட்டும் கரெக்டாக பண்ணிடுவாங்க. ஒரு நாள் கூட அவங்க வந்து சாமி வேலைகளை செய்யறதுக்கு வந்து ஒரு பால் மாறுந்த நான் பார்த்ததே கிடையாது. நான் வந்து சாய்பாபா வழிபாடு 2011லேருந்து பண்ணிட்டு வரேன். அப்போ நான் ஒரு சிலை கூட வந்து எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுருந்தேன். அதை பார்த்துட்டு கூட எங்கள் அத்தை சொல்லியிருந்தாங்க, நீ எந்த வழிபாடு பண்ணுறதா இருந்தாலும் குலதெய்வத்தை மட்டும் மறந்துடாதம்மா. நீ வந்து வாடகை வீட்டில் இருக்கிற ஊரில் இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து பச்சைவாழி அம்மனை நினச்சி அந்த அம்மனுக்கு வந்து நீ ஒரு விளக்கு ஏற்றி வை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் பார்த்துருப்பீங்க நம்ம பூஜா வீடியோஸ். Because நீங்கள் எல்லாமே ரொம்ப லைக் பண்ணி பார்க்குறது நம்ம சேனலில் பூஜை வீடியோ தான். அந்த பூஜை வீடியோவில் பார்த்துருப்பீங்க, குலதெய்வத்துக்குன்னு ஒரு சொம்பு வச்சு அதில் தண்ணி, மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம்லாம் வாசனையாக போட்ட பூ போட்டு வச்சுருப்பேன். அதை வீக்லி ஒன்ஸ் வந்து மாற்றுவேன். அதே மாதிரி ஒரு மண்ணாலான அகல் விளக்கும் வந்து பச்சைவாழி அம்மனை நினச்சி தான் வந்து நான் வீட்டில் ஏற்றிட்டு வரேன். அண்ட் வந்து ஃப்ரைடே பூஜையை பற்றி பார்க்குறதுனா, இது வந்து சுக்கிர பகவானுக்கு மிக உயர்ந்த ஒரு தினம்ங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தினத்தில் நம்ம அம்பிகையை எப்படி வழிபடுறோமோ அதே போல் முருகப்பெருமானையும் வந்து நம்ம வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ரெண்டு பேரோட அருளும் வந்து நமக்கு ஒரு சேர கிடைக்கக்கூடிய நாள் தான் இந்த நாள். எப்பவுமே சொல்கிற மாதிரி கோலம் போடுறது, விளக்கு ஏற்றுறது, அதுக்கப்புறம் வந்து பாராயணம் பண்ணுறது, நெய்வேத்தியம் வைக்கிறது, சாம்பிராணி போடுறது, இது எல்லாமே வந்து ஒரு வீட்டில் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அதை தான் வந்து இன்றைக்கும் நம்ம வந்து பண்ண போகிறோம். அண்ட் வந்து நம்மளால் முடிஞ்சதுன்னா ஒரு நெய் தீபமும் அதில் வந்து தாமரை தண்டு திரி இருக்கு இல்லையா, அந்த திரியும் போட்டு நம்ம அம்பிகைக்கு விளக்கு ஏற்றும் போது அது ரொம்பவே விசேஷம். பட் இப்போ என்கிட்ட அதெல்லாம் இல்லை. நல்லெண்ணெய் அண்ட் வந்து பஞ்சுத்திரி போட்டு தான் நான் வந்து விளக்கேற்ற போகிறேன். இதே மாதிரி நம்ம விளக்கு ஏற்றுறதுனால மட்டும் நம்மளோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காதுங்க. விளக்கு ஏற்றுறோமா அதே போல் அடுத்தடுத்து நம்மளோட கடமைகளையும் நம்ம செய்யணும். ஒரு உழைக்கணும், அந்த உழைப்புக்கேற்ற வந்து வழியை காட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டுறோம். அந்த வழி பிறக்கும் போது அந்த இடத்துல சோம்பேறித்தனம் படாமல் நம்ம அந்த வழியை நோக்கி முயற்சியோடு பயணிச்சோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு எல்லா விஷயத்துலையுமே வெற்றி தான்.
ஸோ கண்டிப்பாக இந்த பூஜைகள் கூடயே சேர்த்து நம்ம உழைப்பை நம்ம வந்து 100% கொடுத்தா நம்ம வாழ்க்கையில் மன அமைதியும் கிடைக்கும். அதே சமயம் பொருளாதார நிலையிலும் வந்து நம்ம உயரலாம். குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை பூஜையை பண்ணுறதன் மூலமாக வந்து நம்ம இழந்த செல்வங்களை எல்லாம் டபுள் மடங்காக வந்து மீட்டெடுத்துடலாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான கடன் பிரச்சனை, வட்டி கடன் தொல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் கூட நீங்கள் விநாயகரையும் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சி விளக்கு ஏற்றிட்டு வாங்க வெள்ளிக்கிழமை தோறும்.
அவ்வளோதானா? ஆ, இதெல்லாம் எடுக்கவா?
கண்டிப்பாக வந்து இந்த சிறப்பு பூஜையும் இந்த சிறப்பு விளக்கும் வந்து நமக்கு வாழ்க்கையில் சிறப்பான அம்சங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றதுல ஐயமே கிடையாது. ரொம்பவே மனநிறைவாக என்னோட குலதெய்வ பூஜையை வந்து நான் பண்ணியிருந்தேன். அங்கே இருந்தேன்னா ஃப்ரைடே அப்போ வந்து லலிதா சகஸ்கரநாமமும் கனகதாரா சோஸ்திரம் போட்டு விடுவேன். அண்டு கந்த சஷ்டியும் வந்து போட்டு விடுவேன். இங்கே வந்து நான் 108 மகாலட்சுமி போற்றி வந்து போட்டிருந்தேன் என்னோடய மொபைலில். அண்ட் அது முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளோட தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு வந்து சரவண பவ அப்படின்ற ஸ்டார் கோலம் போட்டு அவருக்குமே வந்து அழகாக வந்து வத்தி தீபாரதனைலாம் காமிச்சு நான் வந்து கந்த சஷ்டி கவசம் தான் வந்து போட்டிருந்தேன். அந்த பாசிட்டிவ் வைப் அப்படின்றது வந்து ஒரு 100% கிடையாதுங்க, 1000% இருந்தது அன்றைக்கி வீட்டில். ஏன்னா வீடெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி சாம்பிராணி வத்தி ஏற்றி சிகப்பு மலர் எல்லோ மலர்னு அப்படியே கடவுளை அலங்கரித்து ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இன்றைக்கி எனக்கு. ரியலாக சொல்லணுன்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் வைப், எல்லாமே நம்ம லைஃப்பில் நல்லா தான் நடக்கும் அப்படின்ற ஒரு நல்ல மைண்ட் செட்டோடு தான் இன்றைக்கி ஃப்ரைடே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் எந்த விதமான பிரச்சனைகளோ தொல்லைகளோ இருந்தாலும் அதை நிச்சயமாக மாறுறதுக்கு இந்த பூஜையை பண்ணி பாருங்கள். 100% மாற்றம் நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீட்டில் நான் பண்ண இந்த பூஜை எனக்கு ரொம்ப ரொம்ப மனநிறைவாக இருந்தது. உங்கள் வீட்டில் பூஜை பண்ணிட்டீங்களா? என்னோடய பூஜை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.